Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு சூப்பரான பணியாரம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பணியாரம் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் முக்கால் கப் வெல்லத்தை சேர்த்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் கரைஞ்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஃபில்டர் பண்ண வெள்ளை கரைசலில் முக்கால் கப் கோதுமை சேர்த்து கூடவே கால் கப் ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையும் கோதுமாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இனிப்புக்கும் சால்ட்டு சேர்த்து செஞ்சாதாங்க இனிப்பு தன்மை அதிகமாக தெரியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குழி பணியாரத்துடைய பேனை வச்சு பேன் சூடானதும் எல்லா குழிலையும் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை எல்லா குழிலையும் ஃபில் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகி ஒரு பக்கம் செவந்துடுச்சிங்க. திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம குழி பணியாரம் ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா குழி பணியாரையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. கோதுமை ரவையில் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கும் ஹெல்த்திங்க. இந்த இனிப்பு குழி பணியாரம் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.